ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, இந்த முருகப்பெருமான் திருச்செந்தூரிலிருந்து நேரடியாக கூறுகிறேன், கேள், நிச்சயமாக பலிக்கும். கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உனக்கான நாளை பொழுது நல்ல பொழுதாக விடியும் என்று இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்வாக்கு கூறுகிறேன். இதோ என்னுடைய வார்த்தைகள் உன் நெஞ்சை நனையச் செய்யட்டும், உன் மனதில் சுமைகளை எடுத்து வைக்கட்டும். ஏனென்றால் நீ தவித்திருக்கும் சஞ்சலங்களின் நடுவே கூட என் பெயரை சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய். அந்த ஓசை எனது திருவடிகளில் விழுந்த பூவே பூக்குளிக்கிறது என என் செல்லமே, பிறந்ததற்கே நீ கண்ணீருடன் வாழ வேண்டும் என்று கட்டளை இல்லை. நானா உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு துன்பத்தையும் வெற்றியின் வாசலாக்கி விட்டேன். நீ உணராமலேயே வந்துவிட்ட சுமைகள் உன்னுள் ஊன்றிக் கொண்டிருக்கின்றன. அந்த சுமைகளுக்கு காரணமானவர்கள் உன் நலம் குறித்து ஒருபோதும் எண்ணியவர்கள் இல்லை. புரிகிறதா? ஆனால் நீ அவர்களை நினைத்து வருந்துகிறாய். ஏன் என் செல்லமே, உன்னை மதிக்காத இதயங்களை ஏன் நீ காதலிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய்? உன் அன்பை புரிந்து கொள்ளாத உயிர்களுக்கு ஏன் நீ உன் வாழ்நாளை செலவிட விரும்புகிறாய்? நீ தளர்ந்த வேளைகளில் கூட முருகா முருகா என்று என் பெயரை சொல்லியவுடன் ஒரு இதயம் இதயம் உன் உள்ளத்தின் பரவுவதை உணர்ந்திருக்கின்றாய். அதுதான் இந்த முருகப்பெருமானின் அருள். அதுதான் என்னுடைய வசந்தம். உனக்குள் ஒரு தவிப்பும் இருக்கின்றது. நீ நினைக்கும் காரியங்கள் இப்போது நடந்து வரவில்லை, அப்படித்தானே? அதற்காக உன் மனம் குழப்பம் அடைகிறது. என் செல்லப்பிள்ளையே, நான் உருவாக்கிய ஒவ்வொரு சூழ்நிலையும் உனக்கு பக்குவம் வருவதற்கு. ஒரு விதை நிலத்தில் புதைந்து இருளில் கழிக்கும்போது அதை நாசமாவதற்காக இல்லை, அது ஒரு பெரும் மரமாக மாறுவதற்கான பயிற்சி. அதுபோலத்தான் நீ அனுபவிக்கும் சோதனைகள் உன்னை நாசமாக்க அல்ல, உன்னை வேரோடு வலிமைப்படுத்துவதற்கு. புரிகிறதா? நீ நினைக்கும் சில ஆசைகள் இப்போது நிறைவேறவில்லை என்று வருத்தப்படுகிறாய். ஆனால் நீ என்னிடம் கேட்டு வைத்த ஒன்றை கூட நான் மறந்து மறந்து விடவில்லை. என் கையில் அவையெல்லாம் எழுதப்பட்டிருக்கின்றன. ஆம் செல்லமே, ஆனால் என் செல்ல குழந்தை ஒரு விதையை போட வேண்டும் என விரும்புகிறாள் என்று நினை. ஆனால் அந்த விதையை நீக்கி அதே நாளில் பழத்தை தர முடியுமா? சொல். முடியாதல்லவா? அதற்கான காலம் நேரம் வேண்டும். முதலில் மழை வேண்டும், நிலத்தின் ஆசீர்வாதம் வேண்டும், சூரியனின் ஒளி வேண்டும். அதுபோலத்தான் உன் வாழ்வில் நீ கேட்ட சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேற நான் உனக்கு தேவையான சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறேன்.
புரிகிறதா என் செல்லமே? நீ சற்று பொறுமையாக காத்திருக்க வேண்டும். நான் மறந்துவிட மாட்டேன். நீ நிம்மதியாக தூங்கவே முடியவில்லை. என் செல்ல பிள்ளைக்கு உன் மனதுக்குள் ஒரே கலக்கம், யாருக்கும் சொல்ல முடியாத சுமைகள், பேசினாலும் புரிந்து கொள்ள முடியாத துயரங்கள். ஆனால் என் செல்ல பிள்ளையே, உன் அந்த உள் போராட்டங்களில் கூட நான் தான் இருந்தேன் உன் கூடவே. உன் கண்களில் கண்ணீரை நான் துடைத்தேன். உன் இரவில் உனக்கு துணையாய் நிழலாய் இருந்தேன் இந்த முருகப்பெருமான். சில நேரங்களில் உன் கனவில் தோன்றி என் கரங்களில் சாய்ப்பேன் உன்னை. நீ மட்டுமல்ல என் செல்லமே, என் பிள்ளைகள் யாரும் யாரும் துக்கப்படுவதில்லை. நீ செய்வதற்கு தயாராக இருக்கும் அந்த ஒரு நல்ல செயல் என் பார்வையில் மிக பெரிய யாகம். நீ ஒருவர் முகத்தில் ஒரு சிரிப்பை உண்டாக்கினால் அது என் அருளுக்கான வாசல். ஆம் செல்லமே, நீ ஒரு தேவையான வார்த்தையோடு யாரையாவது தாங்கினால் அது என்னுடைய பூஜைக்கே சமம். காரணம், என் பாதையில் நடக்கும் ஒவ்வொருவரும் என் கருணையின் தூதர்கள். நீயும் அவர்களின் ஒருவன்தான் என் செல்லமே. ஒருவரும் என் கருணையின் தூதர்கள், நீயும் அவர்களில் ஒருவன்தான். உனக்கு வேதனை கொடுத்தவர்கள் மீண்டும் உன் வாழ்வில் திரும்ப வரமாட்டார்கள் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உனது மனம் இன்னும் அவர்களிடம் பதிலடி அளிக்க ஆசைப்படுகிறது. என் செல்லமே, பழிவாங்கும் எண்ணம் எந்த தெய்வத்தின் வழி அல்ல. மன்னிப்பது என்பது நீ அவர்களுக்கு கிடைக்காத ஒன்று. நீ தருவது அவர்களின் எதிர்பார்ப்புக்கு மேலான ஒன்று. அந்த தர்மத்தின் பலனாக உன் வாழ்க்கையில் புது அருள் பெருகும். புரிகிறதா? நீ சந்தித்த ஏன் சிந்திக்காத இடத்திலிருந்து சந்தோஷம் வந்து உன்னை தொட்டுவிடும். அதற்காகத்தான் நீ இன்று எதையாவது விட்டுவிட வேண்டியிருக்கிறது. புரிகிறதா? நீ யாரிடமும் பிணையாமல் இருக்க முயற்சி செய்கிறாய். ஆனால் உன் உள்ளம் எப்போதும் தனிமையாகவே இருக்கிறது. நீ கல்லாக இருக்க விரும்புகிறாய், ஆனால் உன் உள்ளம் மெத்தையாகவே இருக்கிறது. ஆம் செல்லமே, அந்த மென்மைதான் நீயும் அதையே தான் நான் ஆசீர்வதிக்கிறேன். உன்னுடைய உணர்வுகள் என் முன் பரிசாக இருக்கின்றன. நீ அழுதால் நான் கண்கள் பணிகின்றேன். நீ சிரித்தால் என் கண்களில் ஒளி விளங்குகிறது. நீ அலைபாயும் சிந்தனைகளால் வாடுகிறாய், ஆனால் நான் உனக்குள் அமைதியை ஊட்டுகிறேன். முருகா முருகா என்று என் திருநாமத்தை மனதில் ஓதிக்கொள். தினமும் சில நிமிடங்கள் என் திருவடியை நினைத்துக்கொள். ஒவ்வொரு முறையும் நீ ஓம் சரவணபவ ஓம் முருகா எனச் சொல்லும் பொழுது உன் உடலில் ஒரு ஒளி பரவுகிறது.
அது உடனே தெரியாது. இருந்தாலும் அந்த ஒளி உன்னை சுற்றி பாதுகாக்கிறது என் செல்லமே. நீ தலை இழந்தது போல உணர்ந்த அந்த வேளைகளில் கூட உனக் உனக்குன்னான ஒரு அரணாக நான் நிழலாய் இருந்தேன். என்மேல் உன்னுடைய நோய்கள் வெட்டி பறித்து கொண்டு வந்தது. உனக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் ஒவ்வொரு சிந்தனையையும் என் திருச்சக்கரத்தில் நசுக்கிவிட்டது. ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது. என்ன தெரியுமா? நீ நம்பிக்கையுடன் வாழ வேண்டும். நீ நம்பிக்கையுடன் வாழ வேண்டும். சந்தேகங்கள் கொண்ட மனதில் என் அருள் என்றுமே நுழையாது. நாளை விழும் கதிர்களில் உனக்கான ஒரு புதிய தொடக்கம் காத்திருக்கிறது. நீயே எதிர்பாராத ஒரு வாய்ப்பு உன்னை நாடி வரும். அது உன் இதயத்தில் ஒரு சந்தோஷ சுருக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் அதற்குள் உன் மனதை தயார் செய்ய வேண்டும். பழைய நினைவுகளால் நெஞ்சம் அழுகாது இருக்க வேண்டும் என் செல்லமே. யாரும் திரும்பி வரமாட்டார்கள் என்று வருந்தாதே. யார் போனாலும் பரவாயில்லை, இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். யார் உன்னை கைவிட்டாலும் கவலை வேண்டாம், நான் உன்னை பிடித்திருக்கிறேன். என் தாயான வள்ளி, என் சக்தியான தேவசேனா இருவரும் உன் மீது திருவிழிகளை வைத்து ஆசி ஆசீர்வதிக்கின்றார்கள். நீ அணைந்து போன நம்பிக்கையை மீண்டும் அழைத்து வரு, அழைத்து வா. அந்த நம்பிக்கை உன் வாழ்வின் வேறாக இருக்கட்டும். உன் வார்த்தைகளில் இனிமை இருக்கட்டும். உன் எண்ணங்களில் தூய்மை இருக்கட்டும். உன் ஒவ்வொரு நடவடிக்கையையும் புனிதமாகட்டும். இதுவே இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதம். ஆம் செல்லமே, உனக்கு முன்பு நடந்த அனைத்தும் நீ ஒளிபெருக்க பிறந்ததற்கான சோதனைகள். நீ அதை தாங்கிவிட்டாய் என்றால் இனி உனது வாழ்நாள் ஒளியாய் கதிரட்டும். உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன். எந்த கவலையும் வேண்டாம், எந்த பயமும் வேண்டாம், எந்த ஏமாற்றமும் உன்னை பாதிக்காது. ஓம் சரவண பவ என்று மனதார சொல்லிக்கொண்டு நிம்மதியாக உறங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும் என் செல்லமே. இது முருகனின் அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.